Rita recipes சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ரீட்டா ரெசிபீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு. குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, chicken biryani தான் பார்க்க போகிறோம். அதுவும் டபராவில் செய்ய போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஃபஸ்ட்டு டபரா வச்சுட்டு அதில் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நான் வந்துட்டு ஒரு ஒம்பது வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி எட்டு பச்சை மிளகா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்துட்டு எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கலந்து விடணும். நான் வந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். அதுலேயே அது வந்துட்டு நல்லா குக் ஆகிடும். சரிங்களா? இப்போது ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இன்னமும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்ட பிறகு நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு டீஸ்பூன் நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டரை கிலோ. அதனால தான் நான் ஒம்பது வெங்காயம் போட்டிருக்கேன். ஒம்போதுலேருந்து பத்து வெங்காயம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு மூணுலேருந்து மூன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்ட பிறகு இஞ்சி பூண்டு வாசனை போன பிறகு நம்ம வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்துட்டு நான் ஒரு பத்து தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்துட்டு நல்லா ஸ்மாஷ் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். ஒரு தட்டு போட்டு மூடி நாலு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. விட்ட உடனே தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம மற்ற பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி ஸ்மாஷ் ஆகிருக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம கழுவி வச்ச ஒன்றரை கிலோ சிக்கனை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இருத்துட்டு அதுக்கப்புறம் சிக்கனை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு வதக்கின பிறகு தான் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணணும். அதனால் சிக்கனை வந்துட்டு அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க. கலந்த பிறகு நம்ம வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு புதினா கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே அந்த சிக்கனில் நல்லா பிரட்டி எடுக்கணும். அந்த அளவுக்கு அந்த சிக்கனை வந்து நீங்கள் வதக்கி விடணும். ஸோ இப்போ வதக்கி விட்டுட்ட பிறகு நம்ம வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு கப்பு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் வந்து சிக்கனை நல்லா சாஃப்டன் ஆக்கும். அதுக்காக நம்ம வந்துட்டு எப்பவுமே பிரியாணியில் தயிர் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு கப்பு தயிர் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம வந்துட்டு இந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா, வெறும் சில்லி பவுடர், எதுவுமே சேர்க்காத வெறும் சில்லி பவுடர் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துக்குங்க, சால்ட்டு சேர்க்காதீங்க, கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்ட பிறகு உடனே தண்ணி ஊற்ற வேண்டாம், அந்த எண்ணெயிலேயே எல்லாமே நல்லா வேகட்டும். அப்போது ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து அரிசி வந்து அளந்து எடுத்துக்கலாம். எந்த கிளாஸில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கிளாஸில் தான் தண்ணி ஊற்றணும். தண்ணி கிளாஸை மாற்றிடாதீங்க. ஸோ கணக்கு எப்படின்னா, ஒரு கிளாஸுக்கு அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. ஸோ நான் இப்போ வந்துட்டு ஆறு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி பன்னெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும் சிக்கனில், சரிங்களா? One is to two ratio of water. So இப்போ வந்துட்டு சிக்கன் வந்து ஓரளவுக்கு தண்ணி அதுலேயே விட்டுருக்கு பாருங்கள். ஸோ இந்த டைமில் ஒரு பன்னெண்டு கிளாஸ் தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அரிசியை, இப்போ ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் எடுத்திங்கன்னா அதுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு கிளாஸ் அரிசி அரிசி எடுத்திங்கன்னா நாலு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு இப்போ ஆறு கிளாஸ் அரிசிக்கு பன்னெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஸ்பீடில் வச்சுருங்க. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் சிக்கன் வந்துட்டு நல்லா வேகும், சரிங்களா? இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. சிக்கன் வந்துட்டு முக்கால்வாசி, அதாவது எயிட்டி பர்சன்ட் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா அரிசி, biryani basmati rice, அந்த பிரியாணி ரைஸை வந்துட்டு நல்லா தண்ணியை வந்து வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு பொறுமையாக நம்ம வந்துட்டு அந்த டபராவில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வேகிறதுல ஆட் பண்ணிவிட்டு பொறுமையாக கலந்து விடணும். இல்லைன்னா அரிசி வந்து சீக்கிரம் குழஞ்சிரும், சீக்கிரம் வந்துட்டு உடஞ்சிரும். அதனால் பொறுமையாக கலந்து விடுங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து ஸ்லோவாக வச்சுருங்க. ஸ்லோவாக வச்சுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா பிரியாணியில் இருக்க தண்ணி எல்லாம் வந்து வத்திரும். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கீழே இருக்க சாப்பாடு எடுத்து மேலே போட்டு லைட்டாக கலருங்க. ரொம்ப ஃபோர்ஸாக கலர்னிங்கன்னா அரிசி உடஞ்சிரும். அதே மாதிரி சாப்பாடும் வந்து குழஞ்சிரும். அதனால் அடியில் இருக்கிற மசாலாவை பொறுமையாக எடுத்து மேலே போட்டுட்டு திருப்பி ஸ்லோவாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டை போட்டு மூடி வச்சிங்கன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி டபராவில் ரெடி ஆகிடும்.
இந்த சிக்கன் பிரியாணியோட சைட் டிஷ் வந்துட்டு கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, முட்டை வச்சு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பராக chicken biryani வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எத்தனை பேருக்கு சிக்கன் பிரியாணியை எப்படி சாப்பிட பிடிக்குன்றதை கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.